ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் ஒன்பது. திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் ஒன்பது. நிகழ்ச்சிக்கு போகலாம். அறிவொளி இயக்கத்தின் ஒரு விளைவு தேசிய உணர்வு வலுப்பெற்றதே ஆகும். பிரான்ஸ், ஸ்பெயின், ஆஸ்திரியா போன்ற மரபு சார்ந்த கத்தோலிக்க நாடுகளின் ஆளுநர்கள் திருச்சபையை கட்டுப்படுத்த முனைந்தனர். திருத்தந்தையின் அதிகாரம் வலுவற்றதாக காணப்பட்டது. இந்த பின்னணியில்தான் திருச்சபைக்கு சிறப்பாக பணிபுரிந்த இயேசு சபை திருத்தந்தை பதினான்காம் கிளமண்ட் என்பவரால் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றில் மூடப்பட்டது. இதற்கு என்ன காரணம் என்றால், பதினெட்டாம் நூற்றாண்டு முழுவதுமே இயேசு சபை பல பக்கங்களிலிருந்தும் தாக்குதலுக்கு ஆளாகியது. அறிவொளி இயக்கத்தினர் அவர்களை வெறுத்தனர். இந்தியாவிலும் சீனாவிலும் கிறிஸ்தவ மறையை பண்பாட்டுமயமாக்க அவர்கள் எடுத்த முயற்சியை சிலர் எதிர்த்ததால் திருத்தந்தையர் அம்முயற்சிகளுக்கு தடை போட்டார். தென் அமெரிக்காவில் உள்நாட்டு மக்களை கிறிஸ்தவ கிராமங்களில் ஒன்று சேர்த்து அவர்களுக்கு கல்வி அறிவும் நீதியான கூலியும் வழங்கியதற்காக ஸ்பெயின் மற்றும் போர்த்துக்கல் ஆதிக்கக்காரர்களும் அரசுகளும் தங்கள் சுரண்டலை தொடர முடியாத கோபத்தில் இயேசு சபையை தாக்கினர். இறுதியாக ஒரு பிரெஞ்சு நாட்டு இயேசு சபை குரு பிரெஞ்சு அரசுக்கு ஒரு தொகையை திருப்பி கொடுக்க இயலாமல் போனதற்காக அப்பணத்தை பெறும் சாக்கு போக்கில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் பிரான்ஸ் நாட்டில் இயேசு சபை மூடப்பட்டது. இவ்வாறு பல பக்கங்களிலிருந்தும் வந்த நிர்பந்தங்களை தாங்க முடியாமல் திருத்தந்தை பதினான்காம் கிளமண்ட் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்றில் இயேசு சபையை மூடுவதற்கான ஆவணத்தில் கையெழுத்திட்டார். இதனால் ஐரோப்பா முழுவதிலும் அறுநூறு துறவற இல்லங்கள், நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டன. பல ஆயிரம் குருக்களும் துறவற சகோதரர்களும் சிதறுண்டனர். திருச்சபையில் சீர்திருத்தம் ஏற்பட மிகவும் உழைத்த ஒரு துறவற சபை குற்றுயிரானது.
ஆசியா, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற மறைபரப்பு தளங்கள் பெரிய பாதிப்புக்கு உள்ளாயின. ஆயினும் பிரஷ்யா, ரஷ்யா, ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளின் பகுதியில் இயேசு சபையினர் ஆங்காங்கே தொடர்ந்து பணியாற்றினர். தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான், அதாவது ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று வரை திருத்தந்தையாக இருந்த ஏழாம் பியூஸ், அதாவது ஏழாம் பக்திநாதர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலில் இயேசு சபைக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். பிரெஞ்சு புரட்சி ஒரு விதத்தில் அறிவொளி இயக்கத்தின் உச்சகட்டம் என்று சொல்லலாம். பிரான்ஸ் நாடு நிதி பற்றாக்குறையால் நெருக்கடி நிலையில் இருந்தது. பேரரசன் பதினான்காம் லூயி பிரான்ஸ் நாட்டில் மன்னராட்சியை மிதமிஞ்சி வலுவாக்கி இருந்தான். உயர்குடியாளர்கள் மற்றும் நீதிமன்றங்களின் அதிகாரம் வலுவிழந்திருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்து முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு வரை வாழ்ந்து அரசனாக இருந்த பதினைந்தாம் லூயி காலத்தில் உயர்குடியாளர்களும் நீதிமன்றங்களும் தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்ட தொடங்கின. நாட்டில் ஏற்பட்டிருந்த நிதி பற்றாக்குறையை போக்க குருகுலத்தார் மற்றும் உயர்குடியாளர்களுக்கு வரி விதித்தலே போதுமாயிருந்தது. ஆனால் வரி விதி விலக்கு பெற்றிருந்த இவ்வகுப்பினர் சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தனர். இவர்களுடைய இசைவின்றி சட்டங்கள் இயற்றப்படவும் முடியாது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி இரண்டு வரை அரசனாக இருந்த பதினாறாம் லூயி நெருக்கடியை சமாளிக்க ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் நாட்டின் மூன்று வகுப்பினரின் பிரதிநிதிகள் அடங்கிய பொதுக்குழுவை கூட்டினான். முதல் வகுப்பு குருகுலத்தார், இரண்டாம் வகுப்பு உயர்குடியாளர்கள், மூன்றாம் வகுப்பு சாமானியர்கள். முதல் இரண்டு வகுப்பினரிடையேயும் உயர்நிலையில் இருந்தவர்களும் தாழ்நிலையில் இருந்தவர்களும் உண்டு. அதுபோலவே மூன்றாம் வகுப்பினரிடையேயும் சிறப்பு பதவியினர், கைவினைஞர், குடியானவர் என்ற வேறுபாடு இருந்தது.
மூன்று வகுப்பினரின் பிரதிநிதிகளையும் உள்ளடக்கிய பொதுக்குழு வழக்கமாக ஆலோசனை வழங்கும் ஒரு குழுவாக மட்டுமே இருந்து வந்தது. ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது மே மாதம் வெர்சாய் நகரில் கூடிய பொதுக்குழு முக்கியமான ஒரு தீர்மானம் எடுத்தது. மூன்றாம் வகுப்பாகிய சாமானியருக்கு பல குருக்களும் உயர்குடியாளர்களும் ஆதரவு தெரிவித்தனர். தேசிய அளவில் சீர்திருத்தம் கோரினர். இவ்வாறு தேசிய அமைப்பு பேரவை உருவானது. பிரான்ஸ் நாட்டின் நடுத்தர வகுப்பினர் அதிகாரத்தை கைப்பற்றினர். இதற்கு திருச்சபையும் ஒத்துழைத்தது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் மனித உரிமைகள் சாசனம் உருவாக்கப்பட்டது. சட்டத்தின் முன் எல்லா மக்களும் சமம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் விருது வாக்காக மாறியது. படிப்படியாக தேசிய அமைப்பு பேரவை திருச்சபைக்கு எதிராக எழுந்தது. மறை மாவட்டங்களின் எல்கைகளை மாற்றுதல், குருமடங்களை நிறுவுதல், ஆயர்கள் மற்றும் குருக்களை தேர்ந்தெடுத்தல் போன்ற எல்லா காரியங்களிலும் தலையிட தொடங்கியது. இதற்காக சட்டங்களும் இயற்றப்பட்டன. திருச்சபை சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்நடவடிக்கைகளை பெரும்பான்மையான குருக்கள் எதிர்த்தனர். பழிவாங்கல் தொடர்ந்தது. சுமார் நாற்பதாயிரம் குருக்களுக்கு சிறை தண்டனை, நாடு கடத்தல் மற்றும் தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்றில் தேசிய அமைப்பு பேரவை பிரான்ஸ் நாட்டை ஒரு குடியரசாக அறிவித்தது. பதின்மான அளவை முறை புகுத்தப்பட்டது. கிறிஸ்தவ சகாப்தத்துக்கு பதில் பகுத்தறிவு சகாப்தம் பிரகடனப்படுத்தப்பட்டது. வாரம் ஏழு நாள் என்பதற்கு பதில் மாதம் ஒன்று பத்து நாள் கொண்ட மூன்று வாரங்களாக மாற்றப்பட்டது. பாரிஸ் நகர மாதா கோவில் பகுத்தறிவு கோயில் என அறிவிக்கப்பட்டது. திருமணம் வெறும் ஒரு சமூக சடங்காக்கப்பட்டது. விவாகரத்து அனுமதிக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஐந்தில் மத சுதந்திரம் அறிவிக்கப்பட்டதும் திருச்சபையும் அரசும் பிரிந்து செயல்படும் என்று முடிவு செய்யப்பட்டது.
முன்னாள் அரசுக்கு ஆதரவு தெரிவித்த குருக்கள், அரசை எதிர்த்த குருக்கள் ஆகியோருக்கு இடையே எழுந்த சர்ச்சைகளை தீர்க்க குடியரசுக்கும் அதன் சட்டங்களுக்கும் பணிவாக வாக்களித்தால் மட்டும் போதும் என்று தீர்மானிக்கப்பட்டது. பெரும்பான்மையான குருக்கள் இதை ஏற்றனர். திருத்தந்தை ஆறாம் பியூஸ், அதாவது ஆறாம் பக்திநாதர், குடியரசின் நியாயமான சட்டங்களுக்கு கீழ்ப்படிவதில் தவறில்லை என்று கூறி இதற்கு இசைவு தெரிவித்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதில் தளபதி நெப்போலியன் அரசை கைப்பற்றினான். திருச்சபையை அவன் தன் ஆட்சிக்கு ஒரு கருவியாகத்தான் பார்த்தான். எனவே ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் திருத்தந்தை ஏழாம் பியூசுடன், அதாவது ஏழாம் பக்திநாதருடன் ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டான். அதன்படி ரோமை கத்தோலிக்க திருச்சபை பிரெஞ்சு நாட்டு பெரும்பான்மையினரின் சமயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது மீண்டும் உயிரோட்டம் பெற்றது. தேசிய மயமாக்கப்பட்ட சொத்துக்கள் மீது திருச்சபை மீண்டும் உரிமை பாராட்டாது. அரசு குருகுலத்தாருக்கு ஊதியம் அளிக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி நான்கில் நெப்போலியன் தன்னை பேரரசன் என்று முடிசூட்ட ஏற்பாடு செய்தான். தன்னுடைய செல்வாக்கை காட்ட திருத்தந்தை ஏழாம் பக்திநாதர் தனக்கு அரசு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்றான். ஆனால் கிரீடத்தை அவனே எடுத்து சூடிக்கொண்டான். திருச்சபை நிர்வாகத்தில் நெப்போலியன் தேவையின்றி தலையிட்ட போதிலும் திருத்தந்தை பொறுமையாக இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டில் நெப்போலியன் ரோமை நகரையும் திருத்தந்தையின் நாட்டையும் கையகப்படுத்தி கொண்டான். திருச்சபை தலைமை பீடத்தை தாக்கியவர்களை திருச்சபையிலிருந்து திருத்தந்தை விலக்கிவிட்டார். உடனே நெப்போலியன் திருத்தந்தையை கைது செய்து வேறிடம் கொண்டு சென்றான். திருத்தந்தை பணியவில்லை. பிரான்சில் பல மறைமாவட்டங்களில் ஆயர்கள் இல்லாத நிலையில் அவர் நெப்போலியன் விரும்பிய ஆயர்களை நியமிக்க மறுத்துவிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டில் நெப்போலியன் ரஷ்யா மீது படையெடுத்து சென்றதில் படுதோல்வியுற்றான். தொடர்ந்து லைப்கிக் நகரில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்றில் முறியடிக்கப்பட்டான். அவன் தோல்வியை ஏற்று நிபந்தனையின்றி சரணடைந்த போதுதான் திருத்தந்தை ரோமைக்கு திரும்பினார். பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு சில ஆண்டுகள் ஐரோப்பாவில் அரசர்களின் ஆதிக்கம் மேலோங்கியது. ஆனால் மக்களாட்சி, மத சகிப்புத்தன்மை, அரசும் திருச்சபையும் பிரிந்து செயல்படுதல், எழுத்துரிமை, கல்வி உரிமை போன்ற கருத்துக்கள் ஆழமாக வேரூன்றின. எனினும் பல கிறிஸ்தவர்கள் இன்னும் பழைய மன்னர் ஆட்சிக்கு ஏங்கினார்கள். மக்களாட்சி தத்துவத்தை சிலர் திருச்சபைக்கு எதிரானதாக பார்த்தனர். என்றாலும் ஐரோப்பாவிலும் தென் அமெரிக்காவிலும் புரட்சிகள் ஏற்பட்டு குடியாட்சி அமைய தொடங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் திருத்தந்தையாக பதவியேற்ற ஒன்பதாம் பக்திநாதர் குடியாட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார். தமது நாட்டில் மக்கள் பங்கேற்புக்கு வழி செய்தார். ஆனால் ஒரு சில புரட்சியாளர்களின் மிதமிஞ்சிய போக்கை பார்த்து அவர் தம் கருத்தை மாற்றிக்கொண்டார். அவரே ரோமையை விட்டு வேறிடம் ஓட வேண்டியதாயிற்று. பின்னர் பிரெஞ்சு இராணுவத்தின் துணையோடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் ரோமையையும் தம் நாட்டையும் திரும்ப கைப்பற்றினார். குடியாட்சி தத்துவம் தம் அரசியல் ஆதிக்கத்துக்கு ஆபத்து என்று உணர்ந்த ஒன்பதாம் பக்திநாதர் தம் நாட்டின் மீது முழு அதிகாரத்தோடு ஆட்சி செலுத்தினார். ஆனால் இத்தாலியின் ஒன்றிப்பு இயக்கம் வலுப்பெற்றது. இத்தாலி முழுவதையும் ஓர் அரசுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் அரசன் இரண்டாம் விக்டர் இம்மானுவேல் முயற்சி செய்தான். திருத்தந்தையின் நாட்டின் ஒரு பகுதியாகிய ரோமான்யா திருத்தந்தையிடமிருந்து பறிக்கப்பட்டது. பின்னர் வேறு பகுதிகள் வீழ்ச்சி அடைந்தன. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் விக்டர் இம்மானுவேல் பிளாரன்ஸ் நகரில் தன்னை இத்தாலி முழுவதற்கும் அரசன் என பிரகடனம் செய்தான்.
ரோமை நகர் மட்டும்தான் திருத்தந்தையின் கைவசம் இருந்தது. அதை பிரெஞ்சு இராணுவம் பாதுகாத்து வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ஆண்டுகளில் கரிபால்டி நிகழ்த்திய தாக்குதல்கள் பிரெஞ்சு துணையோடு முறியடிக்கப்பட்டன. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் பிரெஞ்சு இராணுவம் பிரான்ஸ் எல்லையை பகைவரிடமிருந்து பாதுகாக்க அழைத்துக் கொள்ளப்பட்ட தருணம் பார்த்து விக்டர் இம்மானுவேலின் படை ரோமையை குண்டுகளால் தாக்கி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது செப்டம்பர் இருபதில் தன் கைவசம் ஆக்கியது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக திருத்தந்தையின் நேரடி அரசியல் ஆதிக்கத்தின் கீழிருந்த நாடு அவரது கைகளிலிருந்து பறிக்கப்பட்டது. இவ்வாறு திருத்தந்தையின் நாடு முடிவுக்கு வந்தது. திருத்தந்தை ஒன்பதாம் பக்திநாதர் ரோமை நகரை விட்டு வத்திக்கான் நகரில் சென்று தங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று ஜூன் மாதம் விக்டர் இம்மானுவேல் அரசன் ரோமையில் தன் ஆட்சி தலைமையகத்தை நிறுவினான். திருத்தந்தையின் எதிர்ப்பு குரலையும் அவர் அறிவித்த தண்டனையையும் அரசன் கண்டுகொள்ளவில்லை. புதிதாக ரோமையில் பதவியேற்ற அரசு திருத்தந்தைக்கு ஆண்டு மானியம் கொடுக்கவும் அவருக்கு முழு பாதுகாப்பு கொடுக்கவும் அவரது இறையாண்மையை மதிக்கவும் அவர் தம் ஆன்மீக அதிகாரத்தை செயல்படுத்த முழு சுதந்திரம் அளிக்கவும் வாக்களித்தது. ஆனால் திருத்தந்தை இந்த சலுகைகளை எல்லாம் நிராகரித்து விட்டு தன்னை வத்திக்கான் கைதி என்று அழைத்துக் கொண்டார். இத்தாலியர்கள் அரசியல் தேர்தல்களில் பங்கேற்க கூடாது என்று திருத்தந்தை தடை போட்டார். அது எதிர் விளைவை ஏற்படுத்தியது. இத்தாலிய அரசின் திருச்சபை எதிர்ப்பு மனநிலை வளர்ந்தது. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை திருத்தந்தையாக இருந்த பதினொன்றாம் பக்திநாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இத்தாலிய சர்வாதிகாரியான பெனித்தோ முசோலினியோடு செய்து கொண்ட ஒப்பந்தம்தான் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இந்த ஒப்பந்தத்தின் பெயர் லாத்தரன் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தில் திருத்தந்தை முன்னாளைய திருத்தந்தையின் நாட்டின் மீது தமக்கு எந்த உரிமையும் இல்லை என்று ஒப்புக்கொண்டார்.
சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவுள்ள சிறிய பகுதியாகிய வத்திக்கான் நாட்டின் மீது திருத்தந்தைக்கு முழு இறையாண்மை உண்டு. அவரே அந்நாட்டின் தலைவர். வத்திக்கான் பகுதி தவிர ரோமையில் ஒரு சில அலுவலக கட்டடங்களும் ஒரு சில பேராலயங்களும் திருத்தந்தைக்கு சொந்தமாகும். திருத்தந்தை ஒன்பதாம் பக்திநாதருக்கு பின் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை பதிமூன்றாம் லியோ திருத்தந்தையாக இருந்தார். பல நாடுகள் வத்திக்கான் நாட்டோடு அதிகாரப்பூர்வமான தொடர்புகள் ஏற்படுத்தின. அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் ஒன்பது, திருச்சபையின் கடந்த கால நிகழ்வுகள் பாகம் ஒன்பது நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.